இல்ல, இது சலசலப்புலாம் ஒன்றும் ஏற்படாது. அவங்க அவங்க விருப்பத்தை, அவங்க அவங்க ஆசைகளை சொல்றாங்க. இதையெல்லாம் நான் நோட் பண்ணி எல்லாத்தையும் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையிடம், எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தமிழ்நாட்டின் பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கரிடம் இவர் அவர்கள் இதை எண்ணுகிறார்கள், இந்த விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். முடிவு எடுப்பது எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைமையும் எங்களுடைய பொதுச் செயலாளர் கிரீஷ் சோடங்கர்ஜி அவர்கள் பேசுவார்கள்.
ராஜேஷ் சார், அதாவது தவெக கூட மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில காங்கிரஸ் ஈடுபடுறதா கூறப்படுகிறது.
அது மாதிரிலாம் இல்லை. நாங்க எதுக்கு மறைமுகமா பேச்சுவார்த்தை நடத்தணும்? என்ன தேவை இருக்கு மறைமுகமா நடத்துறதுக்கு? Congress party hundred and forty five year old பார்ட்டிங்க, historical democratic party. இந்த கட்சி எதுக்கு வந்து மறைமுகமா பேச்சுவார்த்தை நடத்தணும்? அது மாதிரிலாம் ஒண்ணு இல்லை.
எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்தில் வந்து பேசியிருக்கிறாரு. திமுக கூட்டணியில வந்து சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற கருத்தெல்லாம் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. எனவே அந்த கூட்டணியில சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு, மாற்றம் வரும் அப்படின்றத
இங்க இந்தியா கூட்டணியில மாற்றம் வராது, அவர் கூட்டணியில தான் மாற்றம் வரும். எல்லாரும் அவர்கிட்ட இருந்து வெளியில போயிட்டு இருக்காங்க. அவருடைய கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் இருந்தாரு, வெளியே போயிட்டாரு. ஓபிஎஸ் இருந்தாரு, வெளியில போயிட்டாங்க. அம்மையார் சசிகலா ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்ப நிலைப்பாடு என்னன்னு தெரியாது. இப்ப புதியதா அண்ணன் செங்கோட்டையன் கிளம்பி இருக்காரு. அது அவருடைய கட்சி அதை சரி பண்ண சொல்லுங்க. அவர் ஏன் இந்தியா கூட்டணிக்குள்ளேயும் காங்கிரஸ்குள்ளேயும் வர்றாரு?
பாஜக திமுகவை விமர்சிக்கும் விஜய் வந்து காங்கிரஸ் தரப்பை விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு.
நாங்க நாங்க இங்கேயும் ஆளுங்கட்சி இல்லை, ஒன்றியத்திலையும் ஆளுங்கட்சி இல்லை. எங்களை விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்கு? விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நாங்க மக்களுக்கான கட்சி. நூத்தி இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து ஒரு மிகப்பெரிய பேரியக்கமாக காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கின்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. எங்கேயாவது ஒரு மாநிலத்தில் ஆட்சி இருக்க தான் செய்யும். ரைட்?
சார், கடைசி கேள்வி சார். கடைசியா திருவாரூர் நாகப்பட்டினத்துல பரப்புரை மேற்கொண்ட விஜய் வந்து நாகப்பட்டினத்துல வந்து பாத்தீங்கன்னா மெரைன் காலேஜ் வந்து இன்னும் அமைக்கல, அந்த மாநில அந்த தொகுதிக்கு வந்து மேம்படுத்துறதுனால எந்த ஒரு முயற்சியும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து ஒரு கருத்து.
அவரு பேசுவதை அனுமதிக்கணும். அவர் பேசட்டும், பேசினா தான் வரும். நாகப்பட்டினத்துல கூட சில தகவல் சொல்லியிருக்காரு, அது சரியான தகவல் இல்லைன்ட்டு அரசு துறை செயலாளர்கள்லாம் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அவர் பேசட்டும், நல்லா பேச வேண்டியதுதான். பேசுறதை அனுமதிக்கணும். அனுமதிச்சா தான் என்ன பேசுறாருன்னு நமக்கு தெரியும்.
மாநில அரசு நெருக்கடி கொடுக்குது அப்படின்றதான் தவெக தரப்பு வந்து ஒரு குற்றச்சாட்டு. நீதிமன்ற போயிருந்தாங்க. நிறைய இடங்கள் அனுமதி கொடுக்கறதில்ல, நிறைய
இப்ப எங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறாங்களா காங்கிரஸுக்கு? ஒரு ஒரு போராட்டத்துக்கும் போராடி தான் வாங்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க, காவல்துறையில வந்து இது மாதிரியான ஒரு கட்டளைகள் இருக்குன்னு நீங்க ஏழு நாளைக்கு முன்னாடி அனுமதி கேட்கணும், ஒரு நாள் ரெண்டு நாள்ல பண்ணீங்கன்னா அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. போராடி தான் நாங்க போராட்டங்கள் நடத்துறோம். எத்தனை முறை என்ன கைது பண்ணியிருக்காங்க இந்த நாலரை ஆண்டுகள்ல, எத்தனை முறை கைதாயிருக்கோம் நாங்க, பல முறை கைது பண்ணி. அதுக்காக எங்களை கைது பண்ணிட்டாங்க காவல்துறை, நெருக்கடி கொடுக்குது அரசுன்னு சொல்ல முடியுமா? சோ அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க, எங்களுடைய கடமையை நாங்க செய்யறதா ஜனநாயகம்.
அவர் கூடுதலா வந்து கட்டளை போடுறோம், அதாவது கையாட்டக்கூடாது, மேல இருந்து பேசக்கூடாது, இந்த மாதிரி கட்டளை கொடுக்கும்போது அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகுது.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் அது மாதிரி இயற்கைக்கு எதிரா, ஜனநாயகத்துக்கு எதிரா, சட்டத்துக்கு எதிரா செய்யறாங்கன்னா அப்படி செய்யக்கூடாது. காங்கிரஸ் பேரியக்கம் எப்பவுமே ஜனநாயகத்து பக்கம் இருக்கும். Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.